Dhanush ஏற்கனவே ரஜினி சார்ட்ட ஒரு கதை சொல்லியிருக்கார். ரஜினி சார் கேட்டுட்டு ரொம்ப ஃபீல் குட்டாக இருக்குது, பட் எனக்கு ஏற்ற ஸ்கிரிப்டை நீ வந்து உருவாக்கினேன்னா ஹீரோ ஃபஸ்ட்டு மைண்டில் செட் பண்ணிக்க, இந்த கதை யாருக்கு உருவாக்க போகிறோம், இதில் புது டைரக்டர் வாய்ப்புன்னு கமல் சொல்லியிருக்கார். ரஜினி சாரை பொறுத்த மட்டும் ஒரு புது டைரக்டர் பண்ணுறதுக்கான ஹோப் என்னை பொறுத்தவரை வந்து கம்மி.
Ajith அவர்களுடைய அடுத்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டே இருக்காங்க. ஒரு 2 மாசமா அதே காத்திருப்புலேயே இருக்கிறாங்க ரசிகர்கள்.
இல்லை, சம்பளம் பிரச்சனை ஒரு மெயினாக இருக்குது சார்.
ஆனா மைத்ரி வந்து அவங்களுக்கு குட் பேட் அக்லியில பெரிய லாபம் இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இருக்குது.
இப்போ நீங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 175 கேட்குறாரு Ajith சாருன்னா ஒரு 1 1.10 வரைக்கும் தரேன்றாங்க. இந்த படம் ஹிட்டு கொடுத்தா அடுத்த படம் 200 கோடி ரூபாய் கேட்டாலும் தரதுக்கு ஆள் இருப்பாங்க இல்லையா? அது ஒரு விஷயம் பார்க்க பண்ணணும். பட் ஒரு ப்ரொடியூசர் இல்லைன்னா ஒரு வந்து ஹீரோக்கள் எந்த ஹீரோவுமே கிடையாது.
thalaivar 173 இந்த படத்துக்கான அடுத்த இயக்குனர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் பொழுது 2 பெயர்கள் அடிப்படுது. நிறையா ரொம்ப ஆப்வியஸான பெயர்கள்லாம் இருக்குது. கார்த்திக் சுப்பராஜ் மாதிரியான பெயர்கள் இருக்கும்போது ஆர்ஜே பாலாஜியுடைய பெயரும் தனுஷுடைய பெயரும் அடிபடுது. அது எந்த அளவுக்கு உண்மை சார் அது?
இல்லை, எனக்கு வந்து தகவல் வந்து தனுஷ் அவங்ககிட்ட வந்து விசாரிக்கும் போது வந்து ரஜினி சார் கேம்பஸ்லேருந்து அவங்களை இன்வைட் பண்ணலை. தனுஷ் வரணும், ஸ்கிரிப்ட் இருக்குது, பண்ணலைங்கிற அந்த ஒரு எந்த கேள்வியுமே கேட்கல. ரஜினி சார் கம்பெனிலேருந்து வந்து அழைப்பே வரல தனுஷ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அது தெளிவுபடுத்திக்கலாம். ஆனால் தனுஷ் ஏற்கனவே ரஜினி சார்ட்ட ஒரு கதை சொல்லியிருக்கார்.
ஓகே. எந்த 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 இயர்ல?
கடந்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே. ம்.
2 கதை சொல்லியிருக்காரு. அதில் பவர் பாண்டி ஒரு ஸ்கிரிப்ட் அவர் சொன்னது, ராஜகிரண் கேரக்டர் இருக்கு இல்லைங்களா, அது ரஜினி சார் மைண்டில் வச்சே சொன்னது.
ம். ஆமா. ம்.
ரஜினி சார் கேட்டுட்டு ரொம்ப ஃபீல் குட்டாக இருக்குது, பட் எனக்கேற்ற இது கிடையாதுன்ட்டார். இரண்டாவது ஒரு கதை சொல்லும் போது தான் அப்போ ரஜினி சார் கேட்டுட்டு கதை நல்லா இருக்குது, நான் பண்ண முடியாது. காரணம் வந்து தனுஷ்க்கு அப்போ தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஒரு ஸ்கிரிப்டை நீ வந்து உருவாக்கினேன்னா ஹீரோ ஃபஸ்ட்டு மைண்டில் செட் பண்ணிக்க, இந்த கதை யாருக்கு உருவாக்க போகிறோம், அந்த ஹீரோவை வச்சுக்கிட்டு அவருக்கு என்ன குவாலிட்டி இருக்குது, என்ன இருக்குது, ஃபேன்ஸ்கிட்ட மக்கள்கிட்ட இந்த மெசேஜ் சொன்னால் அக்செப்ட் பண்ணிக்குவாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஹீரோ மாதிரி நீ ஸ்க்ரீன் ப்ளே பண்ணு அப்படின்னு சொன்னார். அதுதான் எனக்கு பெரிய லெசனாக இருந்ததுன்னு சொல்லி தனுஷ் சொன்னார்.
ஓகே.
ஓகே ரைட் சார், நம்ம அடுத்து மீட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு நேராக தலைவர் அவர், அதாவது தனுஷ் பொறுத்த மட்டும் தலைவன் தான் கூடுவார், மாமனார் கூட மாட்டார், ரஜினி கூட மாட்டார்.
தலைவர். ம்.
இப்போ அதனால தான் தனுஷ் வந்துட்டு அந்த கதையை டெவலப் பண்ணும்போது தான் Ajith மைண்டில் செட் பண்ணி அஜித்துக்காக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணாதுக்காக ஒரு கதை. அது அஜித்திட்டே சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. Ajith ரொம்ப பிடிச்சி போய் வெயிட் பண்ண சொல்லியிருக்கார். அது இடையில நடக்க வேண்டிய ஒரு மேட்டரில் தான் மிஸ் ஆயிடுச்சு அது. அதனால் இந்த 173 தனுஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காருன்னு தான் நான் சொல்ல முடியும் நான். But second thing, RJ Balaji சொன்னீங்க.
ஆர்ஜே பாலாஜி. ஆமா.
ஆர்ஜே பாலாஜி பேர் என்ன அடிப்படுது அப்படின்னா, ரஜினி கேட்ட ஒரு கதை அவர்கிட்ட இருக்கதா ஒரு தகவல் போகுது.
ஏன்னா அவர் வந்து ஜெயிச்ச டைரக்டர் தான். ஸோ நல்ல காமெடியன் தான். அவர் ஹீரோவாக பண்ணியிருக்கார். ரெண்டாவது ரஜினி சார் sundar c கிட்ட என்ன எதிர்பார்த்தாரோ, ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் வரணும், ஒரு காமெடி சென்ஸ் இருக்கணும், நல்லா ஜாலியாக இருக்கணும், லைட்டடாக.
ஒரு லைட் ஹார்ட்டடான ஒரு படம்.
எப்படி நீங்கள் அண்ணாமலைன்னு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படத்தை கொடுத்துட்டு ரஜினி வேற மாதிரி இருக்கும், அதில் அப்படியே வீரான்னு அப்படி தலைகீழ திருப்பி மாதிரி வீரான்னு காமெடி பண்ணி கொடுத்துருப்பார். சுரேஷ் நான் வந்து சார் நீங்கள் அண்ணாமலையாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இந்த நேரத்தில் போய் வீரான் பண்ணீங்கன்னா எப்படி சார் இருக்கும்போது கொஞ்சம் ரிலீஃப் வேணும் அப்படின்னு கொடுத்தா அதுவும் ஹிட் ஆச்சு. அப்படியே டபுள் அடித்தார், பாஷா அடித்தாங்க. நீங்கள் அண்ணாமலை எங்கே, வீரா எங்கே, பாஷா எங்கே, நீங்கள் அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா நமக்கே மிரலாக இருக்கும். அது மாதிரி தான் இப்போ வந்து ஜெயிலர் கொடுத்துட்டு கூலியை ஒன்று கொடுத்துட்டாரு. ஜெயிலர் 2 வரப்போகுது, அது தெரிக்க போகுது.
அடுத்து ஒரு லைட் ஹார்ட்டட் படம் அடுத்தது.
லைட்டாக ஜஸ்ட் ஜாலியாக ஒரு படம் மட்டும் கலகலன்னு போயிட்டு மக்கள் மத்தியில் வரணுன்றது நினைக்கிறார். அதற்கு தான் sundar c select பண்ணுறது. sundar c கட்ட நேரம் வெளில போயிட்டார். இப்போ sundar c கேம்பஸ்லேருந்து வந்தவர் தான் ஆர்ஜே பாலாஜி. அவர் sundar c introduce பண்ணுறது. அப்போ அந்த காமெடி சென்ஸு ஃபேமிலியிலேருந்து இவர்கிட்ட டச் இருக்குது. ரெண்டாவது படங்கள் ஹிட்டு கொடுத்தவர். இப்போ கருப்பு பக்கம் ஒரு கமர்ஷியலாக ஒன்று வச்சுருக்கார் கையில். அதனால் ஆர்ஜே பாலாஜி கிட்ட கதை இருந்ததுன்னா போய் பேசுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இப்போது ரஜினி சார் வந்து இனிமேல் கதையை ரெடி பண்ணி உட்காந்து டிஸ்கஷன் பண்ணி பண்ணுறதுக்கான டைமிங் இப்போ இல்லை. பிப்ரவரிலேருந்து shooting ஸ்டார்ட் பண்ணதா ஒரு ஐடியாவில் இருக்காங்க. இந்த பீரியட் அப்போ நமக்கேற்ற ஒரு கதை இந்த ஒரு மெத்தடில் யாரும் ஃபுல் ஸ்கிரிப்ட் சொல்கிறாங்கன்ற ஒரு விஷயத்த கேட்குறதா இருக்கார். அந்த ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக நீங்கள் சொல்கிறதா இருந்ததுன்னா ஒரு 70 சீன் ஒரு படத்துக்கு, இந்த 70 சீனை நீங்கள் பக்கா ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ஸ்டார்டிங்லேருந்து middle, interval, second half, climax ஃபுல்லாக நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அவர் உடனே ஓகே பண்ண ஆரம்பிக்கிறதா இருக்கார். இதில் புது டைரக்டர் வாய்ப்புன்னு கமல் சொல்லியிருக்கார். ரஜினி சாரை பொறுத்த மட்டும் ஒரு புது டைரக்டர் பண்ணுறதுக்கான ஹோப் என்னை பொறுத்தவரை வந்து கம்மி. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு இமேஜை தூக்கிட்டு போகிறதுன்றது ரொம்ப கஷ்டம். லோகேஷ்னாலேயே முடியல. ரஜினி சாரை வச்சுக்கிட்டு லோகேஷ்னால படம் பண்ண தெரியல அவருக்கு. ஏற்கனவே 5 படம் ஹிட்டு கொடுத்தவரைக்கே தெரியலங்கும் போது புது டைரக்டருக்கு எப்படி இருக்கும், கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது ஏற்கனவே பண்ணின டைரக்டரில் தான் லிஸ்ட்டில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ரஜினி சார் முடிவு பண்ணதாக ஒரு தகவல் வருது. இந்த வீக்குள்ளே கமலை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கறது மாதிரி வந்தாலும் வரலாம்.
இப்போ ரஜினி அவர்களோட பிறந்தநாள் ஒன்று வருது. அந்த தேதியில் எதுவும் அறிவிப்புகள் வரக்கான வாய்ப்புகள்?
அதுதான் சொல்கிறேன் இல்லையா, இன்னொரு 1 வீக்குக்குள்ளே முடிவு பண்ணிவிட்டு சொல்கிற வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து இந்த டிசம்பர் ஃபஸ்ட் வீக் கூட இருக்கலாம்.
அவர் பிறந்தநாளுக்கு முன்னாடியே கூட அனௌன்ஸ் வரக்கு வாய்ப்பு.
ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, கண்டிப்பாக அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். ஏன்னா இது லேட் பண்ணக்கூடாதுன்ட்டார் ரஜினி சார். நம்ம மைண்ட் செட்டே டிஸ்டர்ப் ஆகிருக்காங்க. இப்போ ரஜினியும் கமலுமே ரொம்ப டிஸ்டர்ப் இருக்காங்க சுந்தர் சீனால.
அதனால் உடனடியாக ஒரு சாய்ஸ் ஒன்று பண்ணி டைரக்டரை ஃபிக்ஸ் பண்ணி ட்ராவல் பண்ணணுங்கிற அளவுக்கு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் சொன்னது மாதிரி டிசம்பர் 12 பிறந்த நாளைக்கு முன்னாடியே இந்த தகவல் இருந்தாலும் ஆச்சரியப்படுறது இல்லை. ஒரு சர்ப்ரைஸ், ஒரு ட்ரீட் வந்து ரஜினி சார் கொடுக்குறாரு.
கொடுக்குறார். Okay sir. அடுத்த ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம் அஜித் அவர்கள். அஜித் அவர்களுடைய அடுத்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டே இருக்காங்க. ஒரு 2 மாசமா அதே காத்திருப்புலேயே இருக்கிறாங்க ரசிகர்கள். எந்த ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியும் அவரை வச்சு படம் பண்ண முன் வர மாட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் தகவலும் வெளியே வர்ற விதம் இருக்குது. சம்பளத்தை அவர் குறைச்சிக்கிறதுக்கு தயாரா இல்லை, அவருக்கு முன்னாடி இருந்த மார்க்கெட் வந்து இப்போ இல்லை அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க செய்திகள் வந்து அவர் சுற்றி இருக்குது. என்ன சார் நடக்குதுங்க?
இல்லை, சம்பளம் பிரச்சனை ஒரு மெயினாக இருக்குது சார், பார்க்கப்படுது.
ஓ, மெயின் பிரச்சனையாகவே இருக்குது.
ஆமாம் ஆமாம். என்னென்னா இப்போ அவர் கேட்ட சம்பளம் வந்து கிட்டத்தட்ட 185 கோடி வரைக்கும் கேட்டிருக்காங்க. அதில் ஒரு மிஞ்சி போனால் ஒரு 5 ரூபா 10 ரூபா வேணால் கம்மி பண்ணலாமே தவிர அது கம்மி இறங்கி வரல. அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய சம்பளம் கொடுத்து அதற்கப்புறம் ஒரு 100-150 கோடி ரூபா கையில் வேணும், ஒரு 300 கோடி ரூபாயை வச்சுட்டு படம் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்போ நினைக்கும் போது அவர்களுக்கு என்ன வருது அப்படின்னா, இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் போய் படம் பண்ணி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பயப்படுறது மாதிரி ஒரு தகவல் வருது. ரெண்டாவது கார் ரேஸுன்னு வேறு சார் போயிடுறாங்க. இப்போ இதுக்கப்புறம் ஃபுல்லாக படம் முடிச்சு கொடுத்துட்டு போவாங்களா, கார் ரேஸ் போயிட்டு வருவாங்களான்னு தெரியல அப்படின்றாங்க. பட் என்னை பொறுத்த மாதிரிலே வந்து அஜித் சார் ஒரு 3 months duration free பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. இந்த படத்தை முடிச்சுட்டு போகணுன்ற ஒரு எய்ம் தான். நான் ஸ்கிரிப்ட் ஒர்க் எல்லாமே முடிஞ்சுச்சு. எவ்ரிதிங் அந்த ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் தான் பண்ணுறது மாதிரி இருந்து அந்த ஸ்டெப்பை எடுத்தாங்க. அதுக்கு வேண்டிய வேலையில் ஆரம்பித்தார் அஜித். சுரேஷ் சந்திரா விட்டு வந்து ஆதிக்கிறோம் ரூம் போட்டு கொடுத்து கதையெல்லாம் முடிச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கடைசி நேரத்தில் தான் ராகுல் கொஞ்சம் பேக் அடிச்சிட்டாங்க. இப்போ இதற்கிடையில் யார் பண்ணலாம் அப்படிங்கும்போது தான் இப்போ பண்ணுறதே சில குறிப்பிட்ட பேர் தான் இருக்காங்க தயாரிப்பாளர். இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ தெலுங்கு ப்ரொடியூசர், ஹிந்தி ப்ரொடியூசர் 2 பேர் தான் இவ்வளோ பல்க் அமௌண்ட் பண்ணுறதுக்கு இப்போ ரெடியாக இருக்காங்க. இப்போ மைத்ரி மூவி மேக்கர்ஸே ரெடியாக இருக்காங்க. நான் சம்பளம் இவங்களுக்குள்ளே வரல அவங்க.
ஆனால் மைத்ரி வந்து அவங்களுக்கு குட் பேட் அக்லியில் பெரிய லாபம் இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க சார். அவங்க முன் வரக்கு ரெடியாக இருக்காங்களா சார்?
இல்லைப்பா, ஆமாம், அவங்க ரெடியாக தான் இருக்காங்க. இப்போவும் அஜித் சொன்னால் ரெடியாக தான் இருக்காங்க. என்ன ஒன்றுனா இவங்க கேட்குற சம்பளம் ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே மட்டும் வரல சார். அவங்க என்ன சொன்னால், குட் பேட் அக்லியில் எனக்கு வந்து ஒரு 65 crores வரைக்கும் லாஸ்ன்னு ஒரு கணக்கு கொடுக்குறாங்க. அப்போது எப்போவுமே பார்த்தீங்கன்னா எந்த ஹீரோவுமே பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒரு ப்ரொடியூசர் பாதிக்கப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக அது ஈக்குவல் பண்ணுவாங்க. ஒரு படம் பண்ணி தரேன் அப்படிம்பாங்க, இல்லை சம்பளத்தை குறைச்சிக்குவாங்க, இல்லை நீங்கள் பண்ணுங்க ப்ராஃபிட் இருந்தாலும் கொடுங்க அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ளே ட்ராவல் பண்ணால் எல்லா ஹீரோவுமே. பட் மைத்ரி அப்படி தான் கேட்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 175 கேட்குறாரு அஜித் சாருன்னா ஒரு 1-1.10 வரைக்கும் தரேன்றாங்க. 65 எனக்கு அதில் கொஞ்சம் அது ஆல்ரெடி வந்து லாஸ்ட்டில் இருக்குது, அதை ஈக்குவல் பண்ணிக்கலாம் சார்னு சொல்கிறாங்க. அது கொஞ்சம் உடன்பட்டு ஓகே போகலான்னு சொன்னாங்கன்னா ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த படம் ஹிட்டு கொடுத்தாங்கன்னா அடுத்த படம் 200 கோடி ரூபாய் கெட்டால் தரதுக்கு ஆள் இருப்பாங்க இல்லையா, அது ஒரு விஷயம் பார்க்க பண்ணும். பட் ஒரு ப்ரொடியூசர் இல்லைன்னா ஒரு வந்து ஹீரோக்கள் எந்த ஹீரோவுமே கிடையாது. இன்னைக்கு எல்லா ஹீரோவுமே இருக்கிற டாப் ஹீரோக்குள்ள சொந்த படம் போட்டு நான் கூட போட்டு படம் பண்ண சொன்னால் பண்ண மாட்டாங்க.
ஸோ அப்போ தயாரிப்பாளர் கஷ்டப்பட்டு வந்து வந்து நம்ம உருவாக்கும் போது அவங்களுக்கும் கொஞ்சம் நம்ம கோஆப்ரேட் பண்ணணும். பட் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ரெடியாக இருந்தும் அவங்களால பண்ண முடியல இப்போ. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, ராகுல் வந்து டோட்டலாக பேக் அடிச்சிட்டார். அது ஒரு விஷயம், பண்ண முடியல.
அவரால பண்ண முடியாது அப்படின்னு. ம்.
இப்போ அந்த படம் வந்து நிற்குது. என்ன காரணம்னா, இப்போ ப்ரொடியூசர் யார் வருவா அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை ஏஜிஎஸும் சுரேஷ் சந்திரா போய் பேசினா ஒரு தகவல் வருது. ஏஜிஎஸ் கிட்ட போய் பேசினாங்க. ஏன்னா அவங்க மிகப்பெரிய ஃபைனான்சியர் வேறு, பயங்கர பிஸ்னஸ்மேன், கால்குலேட்டிவாக தான் இருப்பாங்க எப்பவுமே. அப்போது நான் அஜித்தை வச்சு படம் பண்ணுறது அவங்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் சம்பள பிரச்சனையில கொஞ்சம் இடிக்குது இப்போ.
ஓகே. மறுபடியும் அங்க சம்பள பிரச்சனை.
அங்கே தான் நிற்கிது இப்போ.
ம்.
அவங்களுடைய டார்கெட்டு, அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் பிரகாரம் பட்ஜெட்டை போட்டு எல்லாம் டேலி பண்ணி அந்த பிஸ்னஸ் பண்ணி இது மாதிரி போச்சுன்னா எனக்கு வந்து இவ்வளோ தான் தர முடியும் அஜித் சாருக்கு அப்படின்னு ஒரு அமௌண்ட் சொல்கிறாங்க. அவங்க கேட்குறதுல அஜித் சார்களுடைய சுரேஷ்சந்திரன் அவங்க ஆஃபர் கொடுக்குறதுல ஒரு 60% தான் அவங்க கோட் பண்ணுறாங்க.
அவங்க அதோட கம்மியா பண்றாங்க. கிட்டத்தட்ட 100 கோடிக்கு தான் வர்றாங்க.
ஆமாம் ஆமாம். அப்படிங்கும்போது அது ஒரு ஷாக்காக இருக்குது. அப்போ ரெண்டு விஷயம் நம்ம பார்க்க முடியும். ஒரு ஹீரோ சம்பளத்தை குறைச்சிட்டு பண்ணலான்னு வந்து நினைக்கலாங்கும் போது உண்மையிலேயே அவர் வந்து ஒரு அபிமானத்தோட ப்ரொடியூசருக்கு வாழ வைக்க நினச்சிட்டு நல்ல விஷயமா பண்ணா கூட இங்கே தவறுதலாக சித்தரிக்கப்படும். அப்படியும் ஒரு விஷயத்த பேசுவாங்க. அஜித் வந்து எதுவுமே மார்க்கெட் இல்லையா, அதனால தான் சம்பளத்தை குறைச்சாரா அப்படி இப்படியும் பேசுவாங்க.
அவ்வளோதான் அப்படின்ற மாரி ம்.
அந்த மனிதர் வந்து ப்ரொடியூசருக்காக வாழ வைக்கணும், நம்ம ஹெல்ப் பண்ணுவோம், பரவாயில்ல சம்பளம் பரவாயில்ல, நம்ம ஒரு படம் பண்ணுவோம்னு சொல்லி ஹெல்பிங் வண்டியில் போனால் கூட இப்படி ஒரு விஷயத்தையும் உல்டா பண்ணி அடிக்கிறதும் இருக்குது. பட் எதை நோக்கி அவர் போவார் பேலன்ஸ் பண்ணி அப்படி ஒரு விஷயம் பார்க்கப்படுது.
அவருக்கு இப்போ கார் ரேசிங்லயும் ஸ்பான்சர் வேணும் அப்படின்ற ஒரு இடத்துல தான் அவர் இருக்கிறாரு அப்படின்னும்போது.
எஸ், இப்போ அதுக்கு ஏகப்பட்ட செலவாகும் சார் அவருக்கு. அவருடைய பாக்கெட் மணி போட்டு தானே பண்ணிட்டு இருக்காரு இப்போ. அது எவ்வளோ க்ரோஸ் ஆகும் தெரியுமா உங்களுக்கு? இங்கெல்லாம் வாங்குற சம்பளத்தை பூரா அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு உங்களுக்கு. ஸோ அது ஒரு அவருடைய லட்சியம்னு சொல்கிறார், ஹேபிட் சொல்கிறார். நல்ல விஷயம். 3 விருதில் வாங்கி நம்ம இந்திய நாட்டுக்கு ஒரு பெருமை சேர்த்தவர் இப்போ சமீபத்தில். அப்படி ஒரு விஷயம் பார்க்கப்படுது. ஆனால் இதே இது சிவகார்த்திகேயன் வந்து 65 கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு சார். புரிஞ்சுதுங்களா? இப்போது நெக்ஸ்ட் படத்துக்கு 25 கோடி ரூபா கம்மி பண்ணி 40 கோடி ஒரு படம் பண்ணுறாரு.
ஓகே.
பட் அவர் என்ன சொல்கிறாரு, இதை வாங்கிக்கங்க அப்படின்னு உங்கள் கம்பெனி சைட் சொல்கிறாங்க, அப்புறம் பார்ப்போம். ஓகே சார், அது பின்னாடி பேசியிருப்பாங்க, அது செகண்ட் அட்டம்ப்டாக பேசியிருக்கலாம்.
ப்ராஃபிட் ஷேரிங் முறையில இருந்திருக்கலாம்.
பட் இப்போ பேசுகிறது இப்படி ஓகே சார்னு சொல்கிறாங்க. இப்போ 65 கோடியிலிருந்து 25 கோடி லெஸ் பண்ணி 40 கோடி பணம் பண்ணுறாரு இப்போ. அது உள்ளே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதனால் இப்படியும் பண்ணுற ஹீரோக்கள் இருக்காங்க. ஒருவேளை பண்ணுனா நம்ம அதுக்கும் எதையாவது குறை சொல்லுவாங்கன்ற நினைக்கக்கூடிய அந்த ஹீரோவும் இருக்காங்க. அதனால் வந்து இதை வந்து எப்படி டேலி பண்ணி கொண்டு போகிறதுன்ற அளவுக்கே பெரிய ஒரு இஷ்யூவாக இருக்குது இப்போ. அது அஜித் சார் படத்துக்கு இப்போ அவர் ரெடியாக இருக்காங்க, கதை ரெடி, டைரக்டர் எல்லாமே ரெடி, ப்ரொடியூசர் மட்டும் ரெடியாக இல்லாமல் இருக்காங்க. அதுதான் இப்போ ஒரு பெரிய ஒரு சிக்கல் இருக்குது. அந்த சிக்கல் அநேகமாக இந்த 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 மந்த்துக்குள்ளே தீந்துரும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக டிசம்பர் மாதம் அனௌன்ஸ் கொடுத்து ஜனவரி ஷூட்டிங் போகிற மாதிரி அசட்டிஸ் இருக்காங்க. பட் எந்த ப்ரொடியூசர் உள்ளே வரான்னு எனக்கு தெரியல.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், இவ்வளோ நேரம் செலவிட்டதுக்கு.